ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.4இல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்க. எஃப் என்லேருந்து என் என்ற சார்பு f of m is equal to m square கூட்டல் எம் கூட்டல் 3 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு என காட்டுக. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது சொல்லியிருக்காங்க. அப்போது எஃப் என்லேருந்து என் வரையும், அதுக்கப்புறம் f of m is equal to m square கூட்டல் எம் கூட்டல் 3. அப்போது இது என்ன பார்த்தீங்கன்னா என்னன்னா இயல் எண்களை குறிக்கும். அதனால 1 2 3 4 5 6 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். எம்மு தான் எண்ணில் இருக்கும், உட்கணம் எண்ணின் உட்கணம் எம்மு. அப்போ எண்ணில் இருக்கிறது எல்லாமே எம்மில் இருக்கும். அப்போது நம்ம இந்த ஃபார்முலாவில் இது 1 2 அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டு. அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் 1 1னா எம் ஸ்கொயர்னால் 1 ஸ்கொயருன்னு வரும். அப்போது 1 ஸ்கொயர் கூட்டல் 1 கூட்டல் 3. அப்போ 1 ஸ்கொயர்னால் ஒன்றே தான். 1 கூட்டல் 1 கூட்டல் 3 கூட்டினீங்கன்னா 1 1 2, 2ஓட 3 கூட்டினீங்கன்னா 5. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 2. அப்போ 2னா 2 ஸ்கொயர் கூட்டல் 2 கூட்டல் 3. அப்போ 2 2 4 கூட்டல் 2 கூட்டல் 3. 4 2 கூட்டினா 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 3 is equal to 3 square கூட்டல் 3 கூட்டல் 3. அப்போ 3 9 கூட்டல் 3 கூட்டல் 3. அப்போ 9 3 கூட்டிங்கன்னா 12, 12ஓட 3 கூட்டிங்கன்னா 15. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 4. அப்போது 4 ஸ்கொயர் கூட்டல் 3 4 கூட்டல் 3. அப்போ 4 4 16 கூட்டல் 4 கூட்டல் 3. 16 4 20, 20ல் நீங்கள் 3 கூட்டினீங்கன்னா 23. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 5 is equal to 5 square கூட்டல் 5 கூட்டல் 3. 5 5 25 கூட்டல் 5 கூட்டல் 3. 5 3 கூட்டினீங்கன்னா 30, 33ன்னு வரும். அப்போ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது எம்மு எஃப் ஆஃப் எம் இதுவும் எண்ணு தான், இதுவும் எண்ணு தான். இங்கே சென்டரில் எஃப்னு போவோம். இது பாருங்கள், 1 2 எடுத்துருக்குமா, 1 2 3 4 5 இந்த மாதிரி இது போயினே இருக்கும். அதே மாதிரி இதுவும் பாருங்கள், இந்த நம்பர்ஸ் மட்டும் எழுதிக்கோங்க. 5 9 15 23 33ன்னு எழுதிக்கோங்க. அப்போது 1க்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 5. அப்போது 1க்கு 5, 2க்கு 9, 3க்கு 15, 4க்கு 23, 5க்கு 33. இது மாதிரி கீழே உங்களுக்கு முடிவில்லாமல் போயினே இருக்கும். அப்போது மதிப்பகத்துக்கு ஒரு நிழல் உரு இருக்குது, எல்லாத்துக்குமே தனித்தனி நிழல் உரு இருக்குது. அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்பு. அப்போ பாருங்கள், எண்ணின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே எஃப் என் ஓர் ஒன்றுக்கு ஒன்று சார்பாகும். ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அதுக்கப்புறம் துணை சார்பகம். துணை சார்பகம் பார்த்திங்கன்னா எண் இதில் 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வீச்சகம். வீச்சகம் என்ன கண்டுபிடிச்சோம்? 5, 9, 15, 23, 33ன்னு கண்டுபிடிச்சோமா? எனவே நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.